என்ன கட்டப்பா, தலை புது நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்குது. எந்த ஊரு மொட்டை? எனக்கு எங்க லட்டு? திருப்பதிக்கு போலமா, எங்க வீட்டானே முருகர் கோயில் ஒண்ணு இருக்குது, அங்கே போய் சிம்பிளா மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டேன். ஏய்மா, சீ, பிச்சைக்கார நாய், உன்னை போய் கேட்டேன் பாரு. உனக்கு 20 நாள் சஸ்பெண்ட், 20 நாளைக்கு வேலைக்கு வராத. தலையை பார்த்தானே என் இரு கண்களும் கூசுகிறது. என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. வேணுமென்றால் உங்களுக்கு நான் மைசூர் பாக்கு எடுத்துன்னு வந்துகிறேன், தருகிறேன் தாயே. போயிடுறா, கழுவி கடவாயில் ஊத்தி விடுவேன். தலையை பாரு, அவன் ஆளை பாரு, சொட்ட தலையா போட.
அல்ல, நான் கேட்கிறேன், please open the screen. அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான். இத பார்த்தாடா மயங்கின பையன். எந்த ஊரு பாப்பா?
பாகு, கட்டப்பனுக்கு தேவசேனையை மணமுடித்து தர நான் வாக்கு கொடுத்து விட்டேன். என்ன கருமாந்திரம், மான மரியாதை இருக்காது. அது என்ன கூட்டின்னு வந்து சொட்டத்தலையும் கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன்டா நீ பாத்துனுக்கிற, உன்ன மாதிரி நினைச்சுனுக்கிறியா? விளம்பரத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் விளம்பரத்துல அவன் கூட நடிப்பியா? உப்பு வந்து நான் நடிக்குமா? போடி பித்ரி.
பாகுபலி, என்ன திமிரு இருந்தா என்னுடைய மீட்டிங்க நீ அவமானப்படுத்துவ? டேய், போடா மூடின்னு. ஒரு கன்சீவ் ஆகிற பொண்ணுன்னு கூட பாக்காத அவ கையில விளங்க மாட்டி மாடு நிக்க வச்சுக்கிற மாதிரி நிக்க வச்சுருக்கிற. எங்க உங்க ஓத்தக்காரி கூப்பிடு. இந்திரியே, ஏ சகால்த்தியே, அவ கையில விளங்க மாட்டி நிக்க வச்சுருக்க மாடு மாதிரி, போடி மூடின்னு.
கட்டப்பா, நைட்டு ஆன்லைன்ல பேசினுக்கும் போது எதுக்கு குரூப் போட்டு வெளியே போன நீ? கொந்தள தேச இளவரசி என் மருமகள் உனக்கு பர்சனலாக உனக்கு மெசேஜ் பண்ணாளா? மரியாதை கெட்டுவிடும்.
இந்த கறைகளை என்றாவது நம்மால் கழுவ முடியுமா?
கட்டப்பா! இதையும் சூப்பரா ஊற வச்சு நீக்கிடலாம். Surf Excel Quick Wash.